வணக்கம் எஸ் மாந்திரிகம் இந்த வேதனமை செய்யும் ரகசியம் வேதனம். ஒரு மனிதனை தன்னுடைய உடலால் உயிரால் வதம் செய்து கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியதுதான் இந்த வேதனமை மை அவர்களுக்கு சுயநிலவு இல்லாத அளவிற்கு அவருடைய நிலைமையை மாற்றி கடுமையான தண்டனைகளை கொடுக்கின்ற மையாகத்தான் இந்த மை இருக்கும் வேதனை மை செய்கிறது கடினமான இருக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சில விலங்குகளுடைய பித்து பையும் அதற்கு பிறகு மூலிகை வேறும் கொண்டு செய்யக்கூடியதுதான் வேதனமை வேதனைன்னா பைத்தியம் பிடித்து அலைய வைக்கிறது தான் வேதனும் தன்னுடைய இழந்து அவர்கள் வந்து மனிதனுடைய செயல்பாடுகளுக்கு வேறுபட்டு நடப்பதுதான் வேதனமை வேதனமை செய்து அந்த வேதனை எந்த காரணத்தை கொண்டும் செய்பவர்கள் பயன்படுத்தக்கூடாது இந்த வேதனை மைய போறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு அச்சமா இருந்தது ஏன் கேட்டீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து எல்லாமே உடனுக்குடனாக நடக்கணும் மற்றவங்களை அழிக்கணும் சீக்கிரமா முன்னேறணும் யாரையும் தயவதாட்சணை இல்லாமல் தண்டனைகளை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய மனித மனங்கள் இருப்பதினால் இத சொல்றதுக்கு ரொம்பவும் அச்சமா இருந்தது இருந்தாலும் மையை செய்யது கடுமையான நாட்களாகும் செய்யறதுக்கும் தான் இருக்கும் ஒருவேளை செய்து உங்களுக்கு அது சித்தி நீங்க பெற்றுட்டீங்கன்னாக்கா இந்த மைய வந்து யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு கேட்டீங்கன்னாக்கா குடும்பத்துக்கு கட்டுப்படாம மற்றவங்கள கடுமையான முறையில மன கஷ்டப்படுத்துறவங்களும் மற்றவங்கள சித்திரவதை சித்திரவதையும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எப்பவுமே உதவியா இருக்கணும் இல்லைன்னா ஒதுங்கி இருக்கணும் இதை தவிர்த்து இப்போ கணவன் மனைவி இருப்பாங்க சதா காலமும் குடும்ப பண்றான்னு சொல்றாங்க இல்லையா குடும்ப செய்யறா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அவங்களுக்கு கூட இந்த வேதனை மைய பயன்படுத்தணுமானாக்கா பைத்தியம் பிடிச்சு அவங்க அவங்களுடைய மறந்து ஊர் ஊரா சுத்துறது தெரு தெருவா சுத்துறது நாம பேசுறது அவங்க காதல கேட்காத மாதிரி போவாங்க கேட்டாலும் ஒரு வகையான பயத்துடன் உடல் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும் இதே வேதனத்துல வந்து வசிய மருந்தும் இருக்கு அந்த வசிய மருந்தாகப்பட்டது சில வகையான மூலிகையாலும் செய்து தரலாம் அது கொடுத்தா அவங்க பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி இருப்பாங்க பைத்தியம் பிடிச்சவங்க மாதிரி இல்லை பைத்தியம் தான் இருப்பாங்க ஆனா இந்த வேதனை மைய வச்சு தான் செய்யணுமான்னு கேட்டீங்களாக்கா நல்லதும் செய்யலாம் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா பைத்தியம் பிடிச்சு இருப்பாங்க எழுந்திருப்பாங்க சரி வரைய சாப்பிட மாட்டாங்க பல்ல இறுக்கி கடிப்பாங்க வீட்டில் எது பேசினாலும் உடனுக்குடனாக போவம் வரும் பாத்திரத்தங்களை தூக்கி போடுவாங்க அதுக்கப்புறம் உடைப்பாங்க எது கையில் கிடைச்சாலும் எடுத்து அடிப்பாங்க இல்லை ராத்திரில படுத்துக்கிட்டு தூங்கும்போது அவங்க ஒரு அலறல் சத்தமா இருக்கும் யாரையும் நிம்மதியா வச்சுக்க மாட்டாங்க யாரையும் நிம்மதியா இருக்க மாட்டாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்த பேருக்குமே ஒரு மன கஷ்டத்தை கொடுக்குறாங்க இல்லையா அவங்கள கூட இந்த பேதனமை பயன்படும் அப்படின்னா ஒருத்தருக்கு வேதனமையை பயன்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்துறது அவங்கள துன்புறுத்துறது இருக்கிறது இருக்கிறதுலையே இந்த வேதனை செய்யறது மாரணம் செய்கிறதெல்லாம் வந்து பஞ்சமாக பாதகத்தில் போய் சேரும் நாம இன்னைக்கு ஒரு பாவத்தை செய்யறோம் அந்த பாவத்துக்கு ஒரு மனிதன் பாவம் செய்தாலும் அந்த பாவ காலங்கள் வந்து கெட்ட நேரங்கள்ல அவங்களுக்கு திரும்பவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அதனால நாம எது செய்யறதா இருந்தாலும் அன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர நிலைக்காக செய்யாம அதாவது நீங்க செய்து கொடுக்குறீங்க அவங்க வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஆணோ ஒரு பெண்ணை பைத்தியமா போயிடுறாங்கன்னு வச்சுங்களேன் அப்படி பைத்தியம் பிடிச்சி போறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த குடும்பத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்களால எவ்வளோ பாதிப்பு ஏற்படும் எவ்வளவு மனசு கஷ்டப்படுவாங்க இதை குணப்படுத்துறதுக்கு நீங்க செயல்படுத்திக்கலாம் இந்த வேதனை மைய இந்த வேதனை மைய உருவாக்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் சொல்ற அந்த மூலிகைகளை எடுத்துக்குங்க வேதனை மைய செய்யறதுக்கு மூலிகைகளை எடுக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை எடுக்கணும் இல்ல சனிக்கிழமை எடுக்கணும் செவ்வாய் சனி அதற்கு பிறகு இவங்க எடுக்க வேண்டிய அமாவாசில எடுக்கணும் திகழ் பூண்டு பூண்டுன்றது மலைப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு பழைய காலத்துல இருக்கிறவங்களுக்கு ஈஸியா கிடைக்கும் அது தெரிஞ்சவங்க அதை மிதிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுடைய முழு சுய நினவும் இழந்து எந்த இடத்துல மிதிக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து அவங்க காடு காடாகவும் மலை மலையாகவும் ஊரு ஊராகவும் சுற்றி வருவாங்க அவங்களுடைய சுயநனவை இழந்துருவாங்க அதுதான் திகழ் பூண்டு இல்லைன்னா திக்க பூண்டு திக்கு பூண்டுன்னு கூட சொல்லுவாங்க இது கட்டாயமாக தேவைப்படும் இது ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கணும் கையை வச்சு காலில் மிதித்தாவே அவங்க சுய நனவை சொல்லிட்டு எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னாக்கா கையில வந்து கவர் போடலாம் இல்ல கை குளோஸ் போட்டுக்கிட்டு தான் எடுக்கணும் தெரிஞ்சவங்க இல்ல பக்குவமா எடுக்கிறவங்கன்னு இருக்காங்க அவங்க கிட்ட வாங்கிக்கலாம் இதை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இதனோட சேர்ந்து சில பிச்சு அதாவது கேட்டீங்கன்னாக்கா விலங்குகளுடைய பித்து பை தேவைப்படும் என்ன விலங்குகளுடைய பித்துப்பை தேவைப்படும் கேட்டீங்கன்னாக்கா முதல்ல இந்த திசை திசையா ஓடக்கூடிய ஒரு வேலை செய்கிறது பன்றி பன்றியோட பித்து பை தேவை அடுத்தது அதுக்கு அடுத்தது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புண்ணுக்கு தேவைப்படும் அதோட சேர்த்து நாம இந்த மூலிகையும் சேர்த்து இந்த பித்து பைங்களும் சேர்த்துக்கணும் பன்றியோட இந்த முள்ளம்பன்றியோட மலைப்பை இல்லைன்னு கேட்டாக்கா இந்த முள்ளம்பன்றியோட ரத்தமும் இதுக்கு நிறைய தேவைப்படும் அப்படி கிடைக்குதான்னு பாருங்க கிடைக்கலனாக்கா நம்ம அந்த பூஜை விதிமுறையை முடிக்கும்போது சில இந்த கோழி எல்லாம் பலி கொடுக்கல மாதிரி கொடுக்கும்போது அதை கூட மேலே ஒரு சொட்டு ரெண்டு கொடுக்கற சொட்டு கூட அதுமாதிரி பயன்படுத்திக்கலாம் இல்லை வெறும் வேற வச்சு கூட செய்துக்கலாம் தப்பு இல்லை பூண்டு எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா நம்ம நாகமல்லியினுடைய வேர் எடுத்துக்கணும் சிறிய நங்கை வேர் எடுத்துக்கணும் எட்டி மரத்தினுடைய வேர் எடுத்துக்கணும் சிற்றாமலுக்கு வேர் எடுத்துக்கணும் சிறு குறிஞ்சான் வேறு எடுத்துக்கணும் சிறு குமிழும் வேறு எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் சிறு சின்னி வேறு எடுத்துக்கணும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பேய் வெரட்டி பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க பேய் வெரைட்டின்னு சொல்லுவாங்க துர்கை மூலிகளும் இதுவும் மிக முக்கியமான மூலிகை அதனுடைய வேரும் எடுத்துக்கணும் முடக்கத்தான் வேரும் எடுத்துக்கணும் இந்த முடக்கத்தான் வேரை வச்சு கைகால முடமாக்குற அஹ் மையம் செய்ய முடியும் அது இன்னொரு பதிவுல போடுறேன் நீங்கள் வந்து இதில் முடக்கத்தான் வேறையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பேய் விரட்டி கிளு கிழப்புன்னு சொல்லுவாங்க இல்லைனா பேய் விரட்டி இல்லை பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க அது வேர்க்கடலை செடி மாதிரி இருக்கும் அது நல்லா காஞ்சிருச்சிங்களாக்கா நீங்கள் நடந்து சல சல சலன்னு ஒரு சத்தம் வரும் நரி வெரைட்டின்னு கூட சொல்லுவாங்க தே அந்த சத்தத்தை கேட்டாக்கா நரி கூட பயந்து ஓடும் அப்படின்ற ஒரு விதி இருக்குது இதே இந்த நரி வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மாக்கள் அதாவது காட்டு ஏறி பிடி ஏறி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா துஷ்ட ஆத்மாக்கள் பிடிச்சிருந்தா இந்த ஆணி வேரை எடுத்து அறுபடாமல் எடுத்து காப்பு கட்டி அதை வந்து ஒரு தாயத்தில் போட்டு மஞ்சள் குங்குமலம் வச்சு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லி நீங்கள் கழுத்தில் போட்டிங்கனாக்கா உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மாக்களும் அதுக்கப்புறம் செய்வீன கூட கிட்ட வராமல் விலகி நிற்கன்றது ஒரு விதி ஒன்று இருக்கு அது தனிப்பதிவாக போறோம் சரிங்களா இந்த வேதனை மையக்கு இது எந்த வேற எல்லாம் சிற்றகத்தி வேற எடுத்துக்குங்க இந்த வேறையெல்லாம் காப்பு கட்டணும் முதல்ல காப்பு கட்டி இதுக்கு வந்து படையல் வந்து கிட்டீங்களாக்கா தாம்பூல முதல்ல அதோட சேர்ந்து அவுள் பொறி கடலை இது எல்லாமே எல்லா வேருக்குமே நம்ம படையல் போடணுமா கிட்டீங்களாக்கா முதல்ல நீங்க எது எடுக்கிறீங்களோ அதுக்கு படையலை போட்டுட்டு மற்ற எல்லாத்துக்குமே மஞ்சள் நூலால் காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊத்தி ஆணி வேறு அறுபடாமல் எடுத்துக்கிட்டு இது எல்லாமே நிழல்ல போட்டு காய வைங்க காய வச்சுட்டு அந்த திகழ் பூண்டு இருக்குது பாத்தீங்களா அந்த திகழ் பூண்டு தான் இத்தனை பேருக்கும் நாலு மடங்கு பத்து மடங்கு சக்தியை கொடுக்கக்கூடியது இப்போ இந்த எடுக்கும் எடுக்கும்போது சிவன் சாபனை சினசி ஓம் சிவ சிவன் சாபன சினசி சக்தி சாபனை சினசி சித்தர்கள் சாபனை சினாசி தேவர்கள் சாபனை சினாசி அப்படி மந்திரத்தை உங்களுக்கு இருக்குது இல்லையா அந்த மாதிரி அந்த மூ மூலிகை எடுக்கும் எடுக்கும்போது சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த மூலிகைகளை எடுத்து வந்து நிழலை நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் மண் பாத்திரத்தில் போட்டு கற்பூரம் போட்டு எரித்து அதை சாம்பலாக்கி அஞ்சனா தேவனுடைய மந்திரத்தை சொல்லி நம்ம அந்த கல் அரைக்கிறோம் இல்லையா அதுல போட்டு அரைச்சி அஞ்சனா கல் வாங்கிட்டு வந்து போட்டு அரைச்சி அதோட சேர்த்து இதுங்கல்லையா அரைக்கணும் அரைச்சி முடிச்ச உடனே இதுக்கு அரைக்கும் போதே நாம வந்து இந்த பேதனை மந்திரத்தை சொல்லத்தான் சொல்லணும் ஏன்னா பேதனை ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்கும் அந்த மந்திரங்களை வந்து நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்டு இப்படியெல்லாம் மந்திரங்களை வந்து நீங்கள் பயன்படுத்தி கெட்ட மையின்னு வந்துட்டாவே வசியம் மோகனம் ஆகர்ஷணம் இது மூணை மட்டும் விட்டுட்டு மற்ற நம்ம செய்யக்கூடிய கருவு மையங்களும் இருக்கட்டும் மற்ற அஷ்டக்கருவமாக இருந்தாலும் இந்த மையங்களை செய்யும்போது மற்ற மையங்களை நீங்கள் வீட்டில் அரைச்சாலும் அதை கொண்டு போய் நீங்கள் வெளியில் தான் வைக்கணும் வெளியிலன்னு கேட்டிங்கன்னா எட்டி மரம் தொலை போட்டு அதில் வைக்கலாம் புளியமரம் மரம் தொலை இருந்தால் அதுல போட்டு வைக்கலாம் இல்லைன்னா மயானத்துல வைக்கலாம் இல்ல ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு போய் புதைச்சு வச்சு தேவைப்படும் போது மட்டும் பயன்படுத்தலாம் இந்த கெட்ட மைய நீங்க செய்தா நான் சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி வேதனைப்பட்டு மாந்திரிகத்தால பாதிக்கப்பட்டு வேதனைத்தால கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க செய்து இந்த மையவே மாந்திரிகத்துடன் சேர்ந்து பயன்படுத்தணும் வெறும் மைய மட்டும் வச்சு நாம பயன்படுத்தி ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்டீங்கன்னாக்கா அது ஒரு சிலருக்கு சாத்தியமாகும் கை கூடி வந்துடும் ஒரு சிலருக்கு நீங்க வேதன மாந்திரிகம் செய்து காப்பாற்றக்கூடிய வகையில தான் நீங்க இத பயன்படுத்தி செய்து கொடுக்கலாம் இந்த மையவும் நீங்க அவங்களுக்கு தலையில் தேய்ச்சி குளிக்கிறது இல்லைனாக்கா உங்களுக்குன்னு சில மாந்திரிகத்துல வந்து வேதனத்தை வந்து வேதனை மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படி அதை எடுக்கணும்ன்றது உங்களுக்கு சில குருக்கள் கத்து கொடுத்துருப்பாங்க நாம சேர்த்த வந்து பாத்தீங்களாக்கா மாந்திரிகத்துக்கும் வேதனை மையக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் மாந்திரிகம் செய்து அந்த வேதனத்தில் இருக்கிறவங்களை விடுவிச்சு அதுக்கு பிறகு இந்த மையாரையும் சேர்த்து பயன்படுத்தினீங்கன்னாக்கா உடனுக்குடனாக உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் இந்த வேதனை மையை அரைக்கிறதுக்கு உண்டான வழியும் சொல்லாச்சு அதுக்கு வந்து புழுக்கு ஜவ்வாது கஸ்தூரி அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நாம் செய்ய வேண்டியது கோராசனம் குங்குமப்பூ இது எல்லாம் போட்டு இந்த மயில் அரைக்கணும் இதனுடன் சேர்த்து முக்குடலும் சேர்த்து அரைக்கணும் இது கெட்ட மையன்றதுனால இதுக்கு வேப்பெண்ண விடலாம் இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நீங்கள் எட்டி தாயிலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம் இதை அரைச்சி பதப்படுத்துறதுக்கு உண்டான வழி ஒரு சின்ன மண் பாத்திரத்தில் போட்டு அது வந்து சிவப்பு நூலோ இல்லை கருப்பு நூலால் வந்து மேலே மேலே வந்து மண் பாத்திரத்துடைய மூடியை போட்டு மூடி அந்த மைய அதில் பதப்படுத்தி கொண்டு போயிட்டு நான் சொன்ன மாதிரி எட்டி மரத்தில் தொலை போட்டு வைக்கலாம் புளிய மரத்தில் வைக்கலாம் இல்லை சுடுகாட்டில் வச்சு நீங்கள் பயன்படுத்துங்க இந்த மைய நீங்கள் அரைக்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஓம் ரீம் க்ளீம் ஜெய ஜெய நாராயணி சர்வ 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 நல்லா கேட்டுங்க ஓம் ீம் கிம் நாராயணி சர்வ சர்வ பித்து பித்து பிரேரித சர்வ விக்ன நிவாரணய நிவாரணய நிவாரய ஓம் பட் சுவாக இந்த மந்திரத்தை தான் நீங்கள் ஒன்றுக்கு நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை பத்தாயிரத்தி எட்டு முறைன்னு பயன்படுத்தி இந்த மந்திரத்தையே நீங்க சொல்லி அதை அரைச்சி அதுக்கப்புறம் கொண்டு போயிடுறதை புதைச்சிட்டு இதுக்கு கோழி பலி கொடுக்கலாம் இல்ல எலுமிச்சம் பழம் பலி கொடுக்கலாம் உங்களால முடியலன்னா கல்யாண பூசணிக்க பலி கொடுக்கலாம் ரொம்ப நிலமை சரியில்லைன்னு கேட்டீங்கன்னா எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்து எடுத்துக்கோங்க ஆனா கடைசியா மைய போது மட்டும் ஏதாச்சும் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எந்த ஒரு மாந்திரிகத்தை பயன்படுத்தினாலும் அஷ்ட கருமம் கருமத்தை கழிக்கக்கூடிய சூழ்நிலை தான் நீங்கள் செய்யணுமே தவிர கருமத்தை வளர்க்கக்கூடிய வழியில் செய்யக்கூடாது இதை நீங்கள் செய்து இந்த மைய நீங்க அரைச்சி திகழ் பூண்டு கட்டாயம் இருக்கணும் அது இருந்தால் தான் மற்ற மூலிகைகளுக்கு சக்தி வரும் திகழ் பூண்டு ஒன்னே போதுமாங்கனாக்கா அதெல்லாம் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எல்லாமே கையில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க தாயிலங்களா இறக்கி இப்போல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும் அந்த திகழ் பூண்டு தாயலமெல்லாம் அந்த திகை போன்று தாயல அவங்க அவங்க குழித்தாயலாம் எடுத்து வச்சுருந்து சும்மா போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மேலே வந்து தெளிச்சாங்கல்லாமே ஆள் வந்து மோசமா மாறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தது ஒரு காலகட்டத்தில் நம்ம கண்ணால பார்க்கல அப்படி இருக்கும்போது இதை செய்து நீங்க பயன்படுத்தலாம் இந்த வேதலத்தால பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களை வந்து காப்பாத்துறதுக்கு பயன்படுத்துங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா இன்னைக்கு செய்யற பழியும் பாவமும் நம்ம எப்படி நமக்கு கடவுள் வந்து ஒரு மூக்கில் வந்து ரெண்டு துவாரத்தை கொடுத்து ஒரு மூக்கு துவாரத்தில் வரக்கூடிய நாசினி காத்துனால வந்து சுவாசித்து அதுக்கப்புறம் வெளியில் அனுப்புகிறோம் அதே மாதிரி நமக்கு செய்யக்கூடிய அனைத்து கருமங்களும் கெட்டது செய்ய நல்லது செய்யலாம் பரவாயில்ல கெட்டது செய்து மற்றவங்களுக்கு கெடுதல் இல்லாமல் இருந்தாவே போதுமானது முடிந்த அளவுக்கு மற்றவங்களை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழியை மட்டும் செய்யுங்க உங்களுக்கு பல வகையில் நன்மைகள் கிடைக்கும் எப்போவுமே ஒரு கருமத்தை தொடும்போது அது பேர் தான் சொல்லியிருக்காங்க நன்மைன்னு சொல்லலை நன்மைகளை செய்வதீங்கன்னாக்கா இது அஷ்ட கருமம் சித்துல வந்து ஒரு கலையை கற்று முடிக்கிறதுக்கு ஒரு பிறவி போவாதுன்னு சொல்லுவாங்க அவ்வளோ கஷ்டமா இருக்கும் ஒவ்வொரு கலையும் செய்து முடிக்கிறதுக்கு நீங்க செய்யுங்க செய்து வெற்றி பெறுங்க இத்தனை பொருளையும் சேர்த்து ஒரு மைய செய்து அந்த மையை வந்து நீங்க பயன்படுத்தி ஒருத்தருக்கு கெடுதல் செய்யறதை விட முடிந்த அளவுக்கு நன்மை செய்யுங்க எந்த மாந்திரிகத்தை பயன்படுத்தினாலும் நமக்காக பயன்படுத்திக்க கூடாது மற்றவங்களை வந்து நாம் வஞ்சிக்க கூடாது மற்றவங்க வந்து தவறான வார்த்தைகளை மாந்திரிகர்களை பார்த்து பிரயோகப்படாலும் தவறா பேசினாலும் நீங்க மாந்திரிக செய்கிற நாம மற்றவங்கள அவங்க வந்து திட்டினாலும் மனசு கஷ்டமா பேசினாலும் நீங்க மாந்திரிகத்தானே நீங்க ஒவ்வொரு மந்திரத்தையும் பயன்படுத்துறீங்க அஷ்ட கர்மம் சொல்லக்கூடிய எட்டு வகையான மந்திரத்தையும் நீங்க பயன்படுத்துறதுனால அந்த மந்திரங்களும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கவச மந்திரங்களும் அவங்களுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கும் எந்த காரணத்துக்கு கொண்டு நாம அவங்களுக்கு தண்டனையை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது செய்யற வேலையவே கரெக்டாக செய்துக்கிட்டே போனோம்னா நாளடைவில் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே செய்துக்கிட்டு வரக்கூடிய அந்த நன்மைகளோ தீமைகளோ ஒரு காலகட்டத்தில் உங்களை காப்பாற்றும் நன்மைகளை செய்தால் கெட்டது செய்தால் கடினமான கஷ்டங்களை கொடுக்கும் நன்மைகள் நடக்கிறது கொஞ்சம் லேட் ஆகுமே தவிர தவறாது கெட்டது செய்தால் சீக்கிரமாக நல்ல நிலையில் வரலாம் ஆனால் அது நிலைக்காது பொறுமையும் நிதானமும் இருந்தால் நிச்சயமாக நல்ல நிலையில் வரலாம்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்